என்னங்க ஃபோனில் யாருன்னு சொல்லுங்க.
யார் உங்கள் அப்பாவா?
இல்லை. சொல்லுங்க பார்க்கலாம்.
யார் உங்கள் சித்தப்பாவா?
இல்லை.
உங்கள் அம்மா? உங்கள் மாமாவா?
இல்லைப்பா.
உங்கள் அக்கா?
இல்லைங்க.
யார் உங்கள் தங்கச்சியா?
ஐயே இல்லை.
உங்கள் சின்ன சித்தப்பா?
இல்லை.
அப்போ உங்கள் அத்தையாக தான் இருக்கும்.
அதான் சொல்லிட்டீங்கல்ல, இல்லைன்னு சொன்னேன்ல.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
சரி, ஏன் இதுக்கு இவ்வளோ கோவப்படுற? நீயே சொல்லலாம் யாருன்ட்டு.
நீங்கள் சொல்லுங்க.
ஓ, நீ காலேஜ் படிக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு சொன்னி, அவங்களா?
இல்லை.
நீ ஆஃபீஸ் போகிற உன் கொலிக்கு?
இல்லை.
பக்கத்து வீட்டுக்காரு?
இல்லை.
சுரேஷாவா?
இல்லை.
இப்போ யார் தாம்மா?
கண்டுபிடிங்க. கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க.
அம்மா யாருதாம்மா சொல்லாமா?
நீ கண்டுபிடி, உன்னால முடியும்.
உங்கள் சித்தப்பா?
இல்லைங்க, அதை சொல்லிட்டியே.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
எனக்கு தெரியலையாம்மா யாரும்மா. நம்ம வீட்டு வேலைக்காரம்மா.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
இல்லை.
ஓ, தலை பிச்சுக்குது. யாராக தான் இருக்கும்? சின்மையோட கிளாஸ்மேட்டு பேரண்ட் யாராவது?
இல்லை.
யாருமே இல்லை. யாராக தான் இருக்கும்? ஐயோ அம்மா, எனக்கு தெரிலம்மா, சத்தியமாக யாருன்னே தெரிலம்மா எனக்கு. நீயே சொல்லுமா. எல்லா பேரும் சொல்லிட்டேன், எல்லா சொந்தக்காரையும் சொல்லிட்டேன். உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேம்மா, யார் தாம்மா சொல்லாம்மா, ப்ளீஸ்மா. அம்மா, நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேம்மா, ப்ளீஸ். யார் தான் சொல்லி தொலையுமா, ப்ளீஸ்.
சொல்லிட்டா?
சொல்லுமா. எல்லாரையும் சொல்லிட்டேன் நான். நீ யாரை தான் புதுசாக சொல்ல போகிறேன்னு தெரில.
நிஜமா சொல்லிடுவா?
சொல்லுமா, ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுமா.
Customer care.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகராஜா தேவைங்கிறது.
Tension ஆகாதீங்க அண்ணே.
கஸ்டமர் கேரா?
Less tension more work, more work less tension.
customer கேருக்கு யாருன்னு கண்டுபிடித்து இவ்வளோ எல்லாரும் இதுக்கு ஒரு இது கஸ்டமர் கேர் கண்டுபிடித்து இவ்வளோ இது.
ஒரு உண்மையை சொல்லட்டுமா சார்?
ஐயோ,
கூகுளில் சர்ச் பண்ணாலும் என்ன மாதிரி ஒரு குட் பை கிடைக்க மாட்டான் சார்.
என்ன பைத்தியக்காரன் ஆகிட்டு போகுது அது. இல்லை அது பைத்தியமா இல்லை நான் பைத்தியமான்னு தெரில.
ஊர்ல 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கவன் சந்தோஷமா இருக்கான்.
கடவுளே,
ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது. ஐயோ, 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 ஐயோ.
அதுதான் பைத்தியம்னு நினைக்கிறேன்.